Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் தேவன் ஏற்படுத்தின மாற்றங்கள், இல்லைன்னா தேவன் உண்டாக்கின மாற்றங்கள் என்கிற தலைப்பிலே நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிறோம். ஆண்டவருடைய கிருபையினால நம்ம நேற்றைய தினத்துல பார்த்தோம் பருவநிலை மாற்றம், இயற்கையில் ஒரு மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்கினார் என்பதை நம்ம நேற்றைய தினத்துல பார்த்தோம். இன்று நாம் அனுபவிக்கிற இந்த கால சூழ்நிலைகள் நோவாவின் நாட்களில் ஜல பிரளயத்திற்கு பின்பு தேவனால் மாற்றப்பட்ட ஒன்று என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு கர்த்தர் மாற்றிய இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்க போறோம். அதுல இன்னும் ரெண்டு, அதுல நான் ரெண்டையும் சேர்த்து சொல்றேன். ரெண்டு காரியம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரத்துல ஒன்று ரெண்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் ஒன்பது ஒன்று ரெண்டு. பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும். பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன. நடமாடுகிற ஜீவ ஜந்துகள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாய் இருப்பதாக. பசும் பூண்டுகளை உங்களுக்கு தந்தது போல அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தேன். ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் இது. பாருங்க, ஜல பிரளயத்திற்கு முன்பு வரை மனிதர்கள் சாப்பிட்ட உணவு நான் வெஜிடேரியன் அல்ல, வெஜிடேரியன். அதாவது புல் பூண்டுகளையும் பழங்களையும் சாப்பிட்டார்கள். அதுல இன்னொன்னே நம்ம சேர்க்கணும். ஏதேன் தோட்டத்தில் வைத்து மனிதன் தவறு செய்த பின்பு கர்த்தர் சொல்லுவார் தெரியுமா, நீ வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். அதுக்கு முன்னால நல்ல பழங்களை ஹைஜானிக்கா நல்ல ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்த மனுஷன் தவறு செய்யும் போது அங்கேயே சில சம்பவம் நடக்குது. நான் தான் நேத்தே சொன்னேன், ஏதேனிலேயே சில மாற்றங்கள் நடந்தது அப்படின்னு சொன்னேன். அப்ப கர்த்தர் சொன்னாரு, நீ எதை சாப்பிடுவாயினுமே, நீ வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய் அப்படின்னாரு ஆண்டவர். முதல்ல அதை சொல்லலை, அங்கதான் வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாயின்னு சொன்னாரு. இப்போ சொல்றாரு ஆகாரத்தில் மாற்றம், அதாவது உணவு பழக்க வழக்கங்களில் இல்லைன்னா உணவு முறைகளில் ஒரு மாற்றத்தை கர்த்தர் தருகிறார். என்ன சொல்றாரு?
இனிமே நீங்க நான் வெஜிடேரியன், அதாவது இறைச்சி புலால் நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு கர்த்தர் சொல்றார். இங்க தான் அந்த மாற்றம் வருது. உணவு பழக்க வழக்கத்தில் மாற்றம். இதற்கு முன்பு வரைக்கும் மனிதர்களுக்கென்று தேவன் கொடுத்தது மனுஷனுக்கு மாத்திரம் அல்ல, மிருகங்களும் சாப்பிட்டது என்ன தெரியுமா? புல் பூண்டுகளை தான். அப்படிதான் சாப்பிட்டுச்சு. இப்ப இதுல இன்னொன்னு பாருங்க, இங்கதான் முதல் முறையாக இன்னொரு மாற்றம் நடக்குது. என்ன தெரியுமா? மனிதர்களை குறித்து பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு அச்ச உணர்வு இங்கதான் உண்டாகுது. அந்த மாற்றத்தை கர்த்தர் இங்கதான் உண்டாக்குறாரு. இனிமேதான் உங்களை பற்றிய பயமும் அச்சமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல தான் கர்த்தர் சொன்னாரு. அப்ப பாருங்க, இதுல எவ்வளவு எத்தனை மாற்றங்கள் நடக்குதுன்னு பாருங்க. மறுபடியும் சொல்றேன், உணவு பழக்க வழக்கத்தில் என்னன்னா உணவு சாப்பிடுகிற முறைமையில் நம்ம சாப்பிடுற உணவுல ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வந்தார். அதற்கு முன்பு வரைக்கும் மனுக்குலம் வெஜிடேரியனாக இருந்தது, மிருகங்களும் வெஜிடேரியனாக இருந்தது. அதற்கு பின்புதான் நான் வெஜிடேரியனாக மாறினார்கள். சரிங்களா? வெஜிடேரியனும் இருக்கு, நான் வெஜிடேரியனும் இருக்கு. நான் வெஜிடேரியனை சாப்பிடலாம் அப்படிங்கிற பர்மிஷன், உத்தரவு கொடுக்கப்பட்ட இடம்தான் ஜலப்பிரளயத்திற்கு பின்பு நோவாவோடு கர்த்தர் சொன்னார். அதே போல ஜலப்பிரளயத்திற்கு முன்பு வர எந்த ஒரு உயிரினமும் எந்த ஒரு உயிரினத்தையும் அடிச்சு சாப்பிடாது. சரிங்களா? எந்த உயிரினமும் எதையும் அடிச்சு என்ன செய்யாது, சாப்பிடாது. எந்த மிருகம், அதாவது உயிரினம்னா மிருகத்தை சொல்றேன், மிருகம் கூட வெஜிடேரியன் தான். இதற்கு அப்புறம் தான் ஒரு பெரிய மாற்றம் வருது. இப்போ சில நேரத்தில் நம்ம இப்படி யோசிப்போம், எங்க ஏதேனில் மனிதன் தவறு செய்த பொழுது அப்பொழுதே சுபாவங்கள் மாறிற்று என்று சொல்லுவோம். ஒரு சின்ன விளக்கம் சொல்றேன், அது இருக்கலாம், அப்படி இருக்கட்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, மோ நோவா எல்லா மிருகங்களையும் அழைத்த பொழுது எல்லா மிருகங்களும் உள்ளே வந்தது. நோவாவை கண்டு பயப்படலை, மனுஷனை கண்டு மிருகம் பயப்படலை. ஒருவேளை ஒரு மிருகம் ஒரு மிருகத்தை அடித்து சாப்பிடுகிற பழக்கம் இருந்திருக்குமே என்று சொன்னால் நோவாவின் பேழைக்குள் எல்லா மிருகமும் ஒன்றா இருந்திருக்காது. அப்போ அன்னைக்கு வந்து இந்த உணவு பழக்க முறை கிடையாது. உணவு பழக்க முறை எப்ப தெரியுமா மாறுது? ஜல பிரளயத்திற்கு முன்பு தேவன் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தினார். தேவன் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தினபடினால் இன்று வரைக்கும் அது தொடர்கிறது. சரிங்களா? அப்ப ரெண்டு விதமான மாற்றங்களை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார் ஜலப்பிரளயத்திற்கு பின்பு. நேற்று பார்த்தோம் பருவநிலையில் ஏற்பட்ட மாற்றம். அதாவது ஜலப்பிரளயத்திற்கு முன்பு இருந்த பருவநிலை கால சூழ்நிலை வேறு, ஜலப்பிரளயத்திற்கு பின்பு தேவனால் மாற்றப்பட்ட அந்த பருவநிலை வேறு. நாம் அனுபவிக்கிற இந்த பருவநிலை ஜலப்பிரளயத்திற்கு பின்பு தேவனால் மாற்றப்பட்டு கட்டளையிடப்பட்டது. அதே போல இப்பொழுது இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிற நடைமுறையில் உணவு பழக்கம் அன்றைக்கு தேவனால் மாற்றப்பட்டது. இனிமே நீங்க புலால் சாப்பிடுங்க, நான் வெஜிடேரியன் சாப்பிடுங்க, ஆனா ரத்தத்தோட சாப்பிடாதீங்கன்னு சொன்னாரு. அதே இது கூட பிரமாணம், நியாயப்பிரமாணம் வரும்பொழுது இதை இதை சாப்பிடுங்க, இதை இதை சாப்பிடாதீங்கன்னு சொன்னாரு. புதிய ஏற்பாட்டு பிரமாணம் வரும்போது அதையும் மாத்தினாரு. விக்கிரகத்துக்கு படைச்சதை சாப்பிடாத, நெருக்குண்டு செத்ததை சாப்பிடாத, அதே போல ரத்தம் என்ன செய்யாத, சாப்பிடாத, வேசித்தனம் செய்யாத. புதிய ஏற்பாட்டில் அதான் சொல்றாரு. இப்போ நான் அதுக்குள்ள போனால் வேற பக்கம் போயிடும். அப்போ நல்லா கவனிங்க, தேவன் சில மாற்றங்களை வேதத்தில் சொல்லியிருக்கிறார். அதை சரியாக புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு செம்மையான சரியான ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கும். நான் மறுபடியும் சொல்லி நிறைவு செய்கிறேன். கர்த்தர் ஜலப்பிரளயத்திற்கு பின்பு மிருகங்களுக்கும் மனுஷனுக்கும் இருக்கிற உறவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார். மனிதர்களை பற்றிய பயமும் அச்சமும் எல்லா மிருக ஜீவன்களுக்கும் உண்டாகும் என்று சொன்னார். அது ஜலப்பிரளயத்திற்கு பின்பு நோவா கிட்ட சொன்னது, அது இன்றைக்கும் நடக்கிறது. ரெண்டாவது, எல்லாருக்கும் உணவு முறை நமக்கு சொன்னார் அல்லவா, பசும் பூண்டுகளை உங்களுக்கு கொடுத்தது போல இந்த மிருக ஜீவன்களையும் உங்களுக்கு உணவாக தருகிறேன், சாப்பிடுங்க, ஆனா ரத்தத்தோட சாப்பிடாதீங்கன்னு கர்த்தர் சொன்னார். இந்த ரெண்டும் அங்க மாறிச்சு. நான் மறுபடியும் சொல்றேன், ஆதாம் கிட்ட கோபத்துல சொன்னாரு, நீ இனிமே வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய் அப்படின்னாரு. இங்கு ஜலப்பிரளயத்திற்கு பின்பு இந்த ஒரு மாற்றத்தை கொடுத்து கட்டளையிட்டார். என்ன சொன்னாரு? மறுபடியும் சொல்றேன், உங்களை பற்றிய பயமும் அச்சமும் இருக்கும். இனிமே பா இனிமே உங்களை பார்த்து எல்லாம் பயப்படும். ஏன்னா இதுக்கு முன்னால மனிதர்களை பார்த்து எந்த விலங்கினமும் பயப்படாது. விலங்கினங்கள் ஒன்றை ஒன்று அடித்து சாப்பிடாது, சரிங்களா? அதே போல மனிதனும் விலங்குகளை அடித்து சாப்பிட மாட்டான். அந்த சாப்பிடக்கூடிய அந்த ஒரு பிரமாண மாற்றத்தை தேவன் இங்குதான் கொடுத்தார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு கர்த்தர் கொண்டு வந்த இன்னொரு மாற்றத்தை பார்க்கலாம். Praise the Lord. God bless you.